நம்ம இப்போது வாழைப்பூ பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூவை வந்து ஆஞ்சி வச்சுருக்கேன். உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துட்டு ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து பஜ்ஜி மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு போட்டுருக்கேன். அதுக்கு ஒரு கப்புனாக்கா அதுக்கு கால் கப்பு அரிசி மாவு. நம்ம எதில் போடுறோமோ அதில் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி காரப்பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ இது எல்லாத்தையும் லம்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்க, லம்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சிண்டாச்சு. இந்த லிக்விடு கன்சிஸ்டன்சி வேணும். இப்போ நம்ம வந்து அடுப்பில் எண்ணெய் வச்சு பண்ண ஆரம்பி அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கு. எண்ணெய் காஞ்சிடுத்து நம்ம இப்போ எப்பவும் போல் பஜ்ஜி போடுற மாதிரி எடுத்து போட வேண்டியது தான். கொஞ்சம் மெனக்கடுற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, நல்லா வந்திருக்கு. நான் கலர் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் வந்து எல்லோ கலராகவே இருக்குது உங்களுக்கு. இந்த வந்து சவுண்டு நின்ன உடனே இந்த பபுள்ஸ் வர்றதுல இது நின்ன உடனே எடுத்துட்டாக்கா நம்மளோட வாழைப்பூ பஜ்ஜி ரெடி ஆகிடும். பாருங்க, சவுண்டு பூரா அடங்கிடுத்து. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு அடுத்த பேட்ச் போடலாம். இதே மாதிரி அடுத்த பேட்சும் போட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு ரெண்டாக சேர்த்து போட்டாலும் சரி, ஒன்று ஒன்றா போட்டாலும் சரி, இந்த பசங்களுக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இதையே பண்ணி கொடுத்துட்டேன்னாக்கா உங்களுக்கு ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் ஆச்சு. வாழைப்பூவை இல்லாட்டி தனியாலாம் சாப்பிடவே மாட்டா. இந்த மாதிரி கொடுத்துட்டேன்னா சூப்பராக சாப்பிட்ருவா.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவ்வளோதான், நம்மளோட வாழைப்பூ பஜ்ஜி ரெடி. வாழைப்பூ ஃபிங்கர் சிப்ஸு எப்படி வேணாலும் சொல்லலாம். சூப்பராக ரெடி. நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க. என்ஜாய், பாய்.